அனைவருக்கும் வணக்கம். வயநாடு தொகுதி எம்பியும் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவரான பிரியங்கா காந்தி நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்த பொழுது பாலஸ்தீன் என்று அச்சிடப்பட்ட ஒரு பையை கொண்டு வந்திருந்தார். அந்த பையில் பாலஸ்தீனிய மக்களின் ஒற்றுமையை குறிக்கும் வகையில் அவர்கள் பயன்படுத்துகின்ற தர்பூசணி பழம் மற்றும் வெள்ளை புறா ஆகியவை இடம்பெற்றிருந்தது. இதைத் தவிர பிரியங்கா காந்தி அங்கு பாலஸ்தீன பையுடன் வந்தபொழுது அவருடைய கழுத்தில் கருப்பு வெள்ளை நிற, அதாவது கர்ச்சீஃப் என்பது போல கேப்பியா என்ற ஒரு ஆடையை அணிந்து வந்திருந்தார். அதாவது அது பாலஸ்தீனிய மக்களின் பாரம்பரிய இஸ்ஸாப் என்று அழைக்கப்படுகிறது. அனைத்தையும் இவர் ஏன் இங்கு அணிந்து வர வேண்டும்? இங்கு வந்து பாலஸ்தீனுக்கு ஆதரவாக அவர் குரல் தந்து இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுக்கு முன்பு நடந்தது என்னவென்றால், டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி பாலஸ்தீன் எம்பசியின் அதிகாரி அப்பட் எல் ராஜக் அபூஸ் ஐசர் என்பவர் பிரியங்கா காந்தியை சந்தித்து வயநாடில் வெற்றி பெற்றதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக குரல் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன் பிறகுதான் பிரியங்கா பாராளுமன்றம் வருகின்ற பொழுது பாலஸ்தீன் என்று அச்சிடப்பட்ட பையை கொண்டு வந்திருந்தார். இந்த பாராளுமன்ற கூட்டத் தொடரில் பாலஸ்தீன பை எதற்காக அச்சிடப்பட்டு கொண்டு வர வேண்டும், எதற்காக தற்பொழுது இங்கே குரல் எழுப்ப வேண்டும் என்பது குறித்து பாஜகவினர் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளனர். அதாவது பிரியங்காவின் நோக்கம் என்னவென்றால் முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட், அதாவது முஸ்லீம் வாக்குகளை போலரைஸ் செய்ய வேண்டும் என்பது நோக்கத்திற்காக, முஸ்லீம் வாக்கு வங்கி அரசியலுக்காக மட்டுமே அவர் இம்மாதிரி நடந்து கொள்கிறார். இதே பிரியங்கா நேத்தன்யாகுவை கண்டித்துள்ளார், இஸ்ரேலை கண்டித்துள்ளார். அதாவது நேத்தன்யாகு இனப்படுகொலை செய்து வருகிறார், காசா மீது காட்டுமிராண்டித்தனமாக தாக்குதல் நடத்துகிறார் என்று சொன்ன பிரியங்கா காந்தி இதே பாலஸ்தீனில் இயங்கி வந்த ஹமாஸ் சென்ற ஆண்டு 2021 அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஒரு பயங்கரவாத தாக்குதலை நடத்தியது. அது ஏன் பிரியங்கா காந்தி கண்டிக்கவில்லை என்று பாஜகவினர் கேள்வி எழுப்பியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்தியாவுக்கு மிக அருகிலுள்ள பங்களாதேஷில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இந்துக்கள் மீது காட்டுமந்த மிராண்டித்தனமாக தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. அதற்கு ஏன் பிரியங்கா காந்தி கண்டனம் தெரிவிக்கவில்லை என்று கேள்வி எழுப்பியதற்கு பிரியங்கா காந்தியிடம் இதற்கான பதில் எதுவும் இல்லை.
அது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் இந்தியாவுக்கு ஆதரவாக எப்படி செயல்பட்டது, பாலஸ்தீனம் இந்தியாவுக்கு எதிராக எப்படி செயல்பட்டது என்பதையும் அவர்கள் பாஜக விளக்கமாக கூறியுள்ளனர். அதாவது இந்தியாவை பொறுத்தவரை அயலுறவு கொள்கையில் என்னவென்றால் இஸ்ரேல் பாலஸ்தீனம் என்ற டூ நேஷன் தியரியை ஆதரிக்கிறது. பாலஸ்தீன் என்ற தனிநாடு உருவாக வேண்டும், அங்கு அமைதி ஏற்பட வேண்டும் என்று இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் பேசியுள்ளார். அதே நேரத்தில் பாலஸ்தீனில் செயல்பட்ட ஹமாஸ் இஸ்ரேல் மீது 2021 அக்டோபர் 7 பயங்கரவாத தாக்கல் நடத்தியதும் கண்டித்து பேசியுள்ளார். நாங்கள் இரண்டையும் கண்டித்துள்ளோம். அதாவது பாலஸ்தீன ஹமாஸ் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதையும் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீது நடத்தி வரும் தாக்குதல்களையும் முடிவுக்கு கொண்டு வந்து அமைதி ஏற்பட வேண்டும், அங்கு பாலஸ்தீன் நாடு உருவாவதற்கான ஒரு சூழலான பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று இந்தியா வலியுறுத்தி வருகிறது என்று தெளிவாக கூறியுள்ளனர். ஆனால் பாலஸ்தீனம் இந்தியாவிற்கு என்ன செய்தது என்பதை குறித்து அவர் பேசுகின்ற பொழுது, பாலஸ்தீனத்தில் உள்ளவர்கள் காஷ்மீர் பிரிவினைக்கு ஆதரவு தருகிறார்கள். அதாவது குறிப்பாக பாலஸ்தீனிய தூதுவர் வாசித் அபு அலி என்பவர் மும்பை தாக்கல் நடத்திய 26/11 அபீஸ் சயீதுடன் மேடையை பகிர்ந்து கொண்டவர். அது மட்டுமல்லாமல் என்றும் பாலஸ்தீனம் காஷ்மீர் பிரச்சனையில் இந்தியாவுக்கு எதிராகவே இருந்துள்ளது மற்றும் காஷ்மீர் பிரிவினையை அவர்கள் ஆதரிக்கிறார்கள். ஆனால் இந்தியாவோ ஒரு பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு உருவாக வேண்டும் என்று ஆதரவு தருகிறது என்று அவர் கூறியுள்ளனர். குறிப்பாக பிரியங்கா காந்தி பாலஸ்தீன் பையுடன் வந்ததற்கு பாகிஸ்தானில் முக்கிய அரசியல்வாதியான பாவத் சௌத்ரி என்பவர் பிரியங்காவின் துணிச்சலை பாராட்டியுள்ளார். இப்படி கூட பாகிஸ்தானில் எம்பிக்கள் ஒரு பையை எடுத்துக்கொண்டு பாகிஸ்தான் பாராளுமன்றம் வந்ததில்லை. ஆனால் பிரியங்கா காந்தி பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவித்து பாலஸ்தீன பையுடன் இந்திய பாராளுமன்றம் செல்கிறார், அந்த துணிச்சலுக்கு பாராட்டுகிறேன் என்று பாகிஸ்தான் அங்கிருந்து ஆதரவு தெரிவித்துள்ளது. முரண்பட்ட கருத்துக்களோடு இந்த செயல் மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இஸ்ரேல் இந்தியாவுக்கு என்ன உதவி செய்தது என்றால், காஷ்மீர் பிரச்சனை ஐநா சபையில் வருகின்ற பொழுதெல்லாம் இஸ்ரேல் இந்தியாவுக்கு ஆதரவாகத்தான் செயல்பட்டுள்ளது. 1999ஆம் ஆண்டு கார்கில் போர் நடந்த பொழுது இந்தியாவுக்கு வேண்டிய ஆயுதங்களை மற்றும் அதற்கான லாஜிஸ்டிக் சப்ளையை இஸ்ரேல் நமக்கு தொடர்ந்து செய்துள்ளது. அதாவது இஸ்ரேல் நமக்கு ஆதரவாக, இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்கிறது. பாலஸ்தீனம் காஷ்மீர் பிரிவினைக்கு ஆதரவாக இருக்கிறது. ஆனால் இந்திய அரசானது ஒரு பாலஸ்தீன் நாடு அங்கே உருவாக வேண்டும், அதே நேரத்தில் அங்கே அமைதி நிலவ வேண்டும் என்று கூறுகிறது என்று தெளிவாக விளக்கம் அளித்துள்ளனர். இப்பாலஸ்தீன் பையை கொண்டு வந்ததற்கு கடும் எதிர்ப்பை சந்தித்த பிரியங்கா காந்தி மறுநாள் பாராளுமன்றத்துக்கு வந்தபொழுது ஸ்டாண்ட் வித் பங்களாதேஷ் என்ற ஒரு பையுடன் வந்தார். வந்து பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது பங்களாதேஷ் உள்ள மைனாரிட்டிகள், இந்துக்கள் மற்றும் கிறிஸ்தவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். ஆனால் அவர் பங்களாதேஷ் அரசை கண்டிக்கவில்லை. பங்களாதேஷின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸையும் அவர் கண்டனம் தெரிவிக்கவில்லை. பாலஸ்தீன் விவகாரத்தில் நேத்தன்யாகுக்கும் இஸ்ரேல் அரசுக்கும் கண்டனம் தெரிவித்த பிரியங்கா காந்தி ஏன் வங்கதேசத்தில் இந்துக்கள் மீது கண்மூடித்தனமாக தாக்கல் நடத்துவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற பங்களாதேஷ் அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கவில்லை, பங்களாதேஷின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸுக்கும் ஏன் கண்டனம் தெரிவிக்கவில்லை என்று கேள்வியை எழுப்பியுள்ளனர்.